வணக்கம், dollar city news. பெண்களுக்கு பத்தாயிரத்து இரநூறுவா வேலை வாய்ப்பு ரெடியாக இருக்குது. சாப்பிட்ற இடம், தங்குற இடம் ஃப்ரீ, படிக்க வைக்கிறாங்க, லீவும் கொடுத்துட்றாங்க. எங்கே தெரியுமா? சூப்பரான இடம் நம்ம coimbatore இல் தான். அதை பற்றி சொல்கிறதுக்கு முன்னாடி திருப்பூரில் ஒரு ஸ்பெஷல் ஒரு விஷயம் இருக்குது, சூப்பரான ஒரு செய்தி இருக்குது. அதை முதல்ல நாங்கள் சொல்லிடுறோம். இந்த நம்பரை நோட் பண்ணிக்கோங்க, nine five double six four six double nine four two. Deepak catering இந்த கம்பெனியோடைய ஃபோன் நம்பர் தான் நாங்கள் கொடுத்துருக்கோம். deepak சந்திரன் அவரை பற்றி தான் பேச போகிறோம். அதாவது நம்ம எங்கே இருந்தாலும் சரி, திருப்பூரை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா வெளியூர்காரங்க ஜாஸ்தி. இங்கே வந்து ஹோட்டலில் சாப்பிட்றவங்க, ரூமில் சமைச்சு சாப்பிட்றவங்க நிறைய பேர். ஆனால் அம்மா கையில் சாப்பிட்ற மாதிரி இருக்குமா? இருக்காதுல்ல. ஆனால் அந்த குறைய, உங்கள் அம்மா கையில் சாப்பிட முடியாத அந்த குறையை நீக்கிறாங்க deepak கேட்டரிங். என்னங்க என்ன சொல்ல வரீங்க அப்படிங்கிறீங்க இல்லையா? அதாவது தரமான ருசியான வீட்டு முறைப்படி சாப்பாடு எல்லாமே பண்ணி கொடுக்குறாங்க. சைவம், அசைவம், செட்டிநாடு, மதுரை, காரைக்குடி, நாட்டுக்கோட்டை கலக்கிறாங்க. டைமுக்கு டெலிவரி பண்ணுறாங்க. ஒரு இருபது வருஷம் எக்ஸ்பீரியன்ஸான இவங்களோட ஆட்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஒரு எத்தனை பேர்த்துக்கு வேணாலும் சமைச்சு கொடுத்துறாங்க. ஐம்பதுலேருந்து ஒரு ஐயாயிரம் பேர் வரைக்கும் சமையல் பண்ணி அழகாக அவங்க வந்து டெலிவரி பண்ணிடுறாங்க. deepak கேட்டரிங்கை கான்டாக்ட் பண்ணிக்கங்க. எந்த விசேஷனாலும் சரி இவங்க வந்து அழகாக ஆர்டர் பண்ணிட்டீங்கன்னா சூப்பராக வந்து பண்ணி உங்களுக்கு வந்து சாப்பாடு மட்டும் இல்லைங்க, மங்களவாத்தியம், மணவரை, வைதிக ஏற்பாடு, அந்த அங்குமணி சீர்னு சொல்லுவாங்க இல்லையா, அது சீர்பட்சணங்கள், காஃபி ஸ்டால், பழரசம், கும்பகோணம் வெத்தலை, சீவல், பாக்கு, ஸ்பெஷல் பீடா, பஃபே அப்படின்னு நிறைய அசத்துறாங்க. அது மட்டும் இல்லை, video, photo, mehndi, music arrangements, அதே மாதிரி தங்குற விடுதிகள், லாட்ஜஸ்லாம் இருக்கு இல்லையா, அது கார் ஏற்பாடு, செக்யூரிட்டி, தாம்பூலப்பை, ஆல் இன் ஆல் எந்த விசேஷம்னாலும் சரி deepak கேட்டரிங் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. உங்கள் வீட்டு விசேஷம் மாதிரி அழகாக அவங்க அழகாக பண்ணி கொடுத்துருவாங்க. அது மட்டும் இல்லை, இவங்ககிட்ட ஒரு ஸ்பெஷல்னு விஷயம் இருக்குது. என்னென்னா, ரெடிமேடான பொருள், செயற்கை பொருள் எதுவுமே இவங்க வந்து சாப்பாட்டில் பயன்படுத்துறதில்ல. அந்த ரெடிமேட் மசாலான்னு சொல்லுவாங்க இல்லையா, செயற்கை அந்த மசாலாக்களை பயன்படுத்துறதில்ல. இவங்க வந்து சமையல் கூடத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் நேரில் கூட போய் பார்க்கலாம். அவங்க கைகளில் அரைச்சி, வீட்டில் வந்து இந்த அம்மியில் அரைச்சி தான் மசாலா தயாரிப்பாங்க இல்லையா, அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், சத்தாகவும் இருக்கும். அதே மாதிரி தான் பண்ணி கொடுக்குறாங்க. அதனால் அம்மா கையில் சாப்பிட்ற ஒரு ஃபீலிங்கை இவங்க கொடுத்துட்றாங்க. தாராளமாக கான்டாக்ட் பண்ணிக்கங்க. சூப்பரான ஒரு வார்த்தை சொல்கிறாரு, வயிற்றுக்கு சோறிடல் வேண்டும், அந்த வயிற்றுக்கு நன்மை தரும் பொருட்களையே பயன்படுத்த வேண்டும் அப்படிங்கிறத எங்கள் கொள்கை அப்படிங்கிறாரு மிஸ்டர் deepak சந்திரன். ரொம்ப சுறுசுறுப்பான, எல்லாத்துக்கும் ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிற ஒரு deepak சந்திரன் நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கிங்க. சாப்பாட்டுக்கு மட்டும் இல்லை, எல்லா விதமான விசேஷங்களுக்கும் அவங்க அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணி கொடுத்துறாங்க. deepak கேட்டரிங் கான்டாக்ட் பண்ணிக்கங்க, nine five double six four six double nine four two. All the best. அடுத்து வேலைவாய்ப்பு செய்திகள். முதல்லயே சொன்ன மாதிரி பத்தாயிரத்தி இரநூறுவா ladies மட்டும்தாங்க வேணும். இஎஸ்ஐ, பிஎஃப் இந்த மாதிரி எல்லா சலுகைகளையும் கொடுத்துட்றாங்க. இன்னொரு விஷயம் தெரியுமா, இந்த கம்பெனி நீங்கள் ஒர்க் பண்ணிங்கன்னா தங்குற வசதி, சாப்பாடு வசதி அதை வழக்கமாக கொடுத்துட்றாங்க. அது மட்டும் இல்லை, படிக்கிற வசதி இருக்குது. நீங்கள் ஏதாவது படிக்கணும், ஒரு போஸ்டல் மூலமாக நீங்கள் வந்து உங்கள் கல்வியை தொடரணும் அப்படின்னாலும் அந்த வசதியை இந்த நிறுவனம் பண்ணி கொடுக்குறாங்க. coimbatore இல் இந்த ஸ்பின்னிங் மில் இருக்குது, தாராளமாக கான்டாக்ட் பண்ணிக்கங்க. இன்னொரு விஷயம், நீங்கள் சொந்த ஊருக்கு போகணும், வீட்டுக்கு போகணும், ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னா ஆறு மாதத்துக்கு ஒரு ட்ரிப் என்ன பண்ணுறாங்க, எட்டு நாட்கள் அந்த விடுமுறை கொடுத்துட்றாங்க. அதனால் நீங்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணிக்கலாம். வெளியூர்லேருந்து வந்துட்டு போகிறோம், மாதம் மாதம் போக முடியல அப்படிங்கிறவங்களுக்கு வந்து இந்த மாதிரி வசதி பண்ணி கொடுத்துறாங்க. பொறுப்பாக இருக்கணும், சுறுசுறுப்பாக இருக்கணும், கடமை தவறாமல் பணியாற்றும் ஆர்வம் இருக்கணும், லைஃப்பில் மேலே வரணும், ஒரு முன்னுக்கு வரணும் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் இருக்கணும். அந்த மாதிரி பெண்களுக்கு முன்னுரிமை தராங்க. வயசு வந்து பதினெட்டுலேருந்து முப்பத்தஞ்சு வயதுக்குள்ளே இந்த பெண்கள் கான்டாக்ட் பண்ணிக்கிங்க. நல்ல நிறுவனம், தரமான நிறுவனம், முன்னணி நிறுவனம். Eight five two five eight five zero three double six contact பண்ணிக்கோங்க. பெண்களுக்கு முன்னுரிமை, பெண்கள் மட்டும்தான் தேவைப்படுறாங்க. கோவையில் ஒரு பிரபல முன்னணி ஸ்பின்னிங் மில், கான்டாக்ட் பண்ணிக்கங்க. மாத சம்பளம் பத்தாயிரத்தி இரநூறு. இது மாதிரி உங்கள் கம்பெனி விளம்பரத்தையும் நீங்கள் வந்து இ பேப்பர், நம்மளுடைய ஃபேஸ்புக், ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப், யூடியூப்பில் விளம்பரம் பண்ணணும்னா ஒன் செவன் ஃபைவ் நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா தான். நீங்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணிக்கிங்க. கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். இந்த செய்தி கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும், அல்லது உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். தாராளமாக ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக தான் இருக்கும். அடுத்த வீடியோவில் வீட்டிலேருந்து செய்யக்கூடிய தொழில்கள், work from home, Kovai, Madurai, Chennai, Trichy, Tiruppur வேலை வாய்ப்புகள் எல்லாமே நாங்கள் அடுத்த வீடியோவில் போடுறோம். கவனமாக பார்த்துட்டே இருங்க. அதில் இருக்கிற நம்பர் எடுத்து நீங்கள் டேரெக்டாக ஃபோன் பண்ணி ஈஸியாக நீங்கள் வேலை வாய்ப்பை பெற்றுக்கொள்ளலாம். இது போன்ற செய்திகள் தினமும் உங்கள் மொபைலுக்கு வரணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. தொடர்ச்சியாக நாங்கள் போடுற வீடியோக்கள் உங்கள் மொபைலுக்கு ஃப்ரீயாக வந்துகிட்டே இருக்கும். வாருங்கள், இணைந்து வெல்வோம். நன்றி. Dollar city news. Thank you.